Hi friends, welcome back to my channel. சிக்கனை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு மசாலா போட்டு ஒரு pepper roast தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து வத்தல் பொடி எதுவுமே சுத்தமாக நான் வந்து ஆட் பண்ணாமல் தான் போட்டிருப்பேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 125 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து எவ்வளோத்துக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சைஸாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிடலாம். பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. நம்ம சிக்கன் வந்து போடும்போது ஒரு கலரில் இருக்கும், நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஒயிட் கலரில் வரும். அதிலேருந்தே கொஞ்சம் தண்ணியும் வர ஆரம்பிக்கும். இப்போ மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாமே நல்லா வந்து போகணும். இப்போ வந்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன உள்ளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கூடவே போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா, அப்புறம் ஒரு சின்ன ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளோ தான் மசாலா. இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி எல்லாமே வற்றி அது வந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுக்கும். கொஞ்சம் சிக்கனும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணாலே போதும். அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். எல்லாமே ட்ரை ஆகி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து மல்லிக்கீரை மட்டும் போட்டு எடுத்துடுங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.